அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் சிவா. இன்றைய திருக்குறள் அதிகாரத்தின் பெயர் உறுப்பு நலன் அழிதல். குறள் எண் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நான்கு. பனை நீங்கி பைந்தொடி சோறும் துணை நீங்கி தொல்கவின் வாடிய தோல். அதாவது தலைவியின் கூற்றாக குறள் அமைகிறது. என்னுடைய தலைவனை நான் மணந்த பொழுது எனக்கு அதிகப்படியான இன்பம் கிடைத்தது. அதன் காரணமாக என்னுடைய தோள்கள் அனைத்தும் பருத்து மிகவும் அழகாக இருந்தது. ஆனால் இன்று தலைவன் பிரிந்து போன பிறகு என்னுடைய தோள்கள் அனைத்தும் அந்த இயற்கை அழகிலிருந்து மாறி ஆஹ் மிகவும் தோற்றம் மாறி இருக்கிறது. அது மட்டும் இல்லாம உடல் மெலிந்து என்னுடைய வளையல்கள் வந்து நான் நிற்கும் போதே வந்து கலன்று விழக்கூடிய அளவுல வந்து உடம்பு வந்து மெலிஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தலைவி வருத்தப்படுவதாக அந்த குறள் அமைகிறது. மைய கருத்து என்ன அப்படின்னா, தலைவனை பிரிந்து தலைவிக்கு வந்து அந்த பிரிவு துன்பம், அதை மட்டும் இல்லாம சரியான உணவு எடுத்துக்கொள்ளாம இருக்கிறதுனாலதான் இப்படி வந்து உடல் மெலிஞ்சு போயிருக்கு, அதனாலதான் வளையல்களும் கீழே விழுந்திருக்குன்னு சொல்லிட்டு மைய கருத்துக்கு எடுத்துக்க முடியும். நன்றி, வணக்கம்.